Mahanadi serial upcoming episode shooting ஸ்பாட்ல எடுத்த சில photos எல்லாம் பசுபதி ஷேர் பண்ணியிருக்காரு. ரொம்பவே கோவமா இருக்கிற மாதிரி இருக்க இந்த போட்டோவை ஷேர் பண்ணி பஃபரிங் அப்படின்னு கேப்ஷன் கொடுத்துருக்காரு. இன்னைக்கான எபிசோட பாக்குறப்பவே தெரியுது பசுபதி காவேரியை கடத்த பிளான் பண்ணியிருக்காரு. அதுக்காக ஒரு ஆளையும் ரிசார்ட்ல வாட்ச் பண்றதுக்காக போட்டிருக்காரு. சந்தர்ப்பம் பார்த்து காவேரியை கடத்த போறாரு. விஜய் எப்படி காவேரியை காப்பாத்த போறாரு? ரொம்பவே சூப்பரான அப்கமிங் எபிசோட்ஸ் எல்லாம் வரப்போகுது. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏற்கனவே பசுபதியோட பையன் நிவீனை கடத்தி அவரோட பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் காவேரியை கடத்த போறாங்க. ஆல்ரெடி நிவீனை கடத்திட்டாங்க. ரொம்பவே பரபரப்பா போயிட்டு இருக்கு. விஜய் காவேரியை எப்படி காப்பாத்த போறாரு? நிவின் பசுபதியோட பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறாரா இல்லையா? இப்படி ரொம்பவே பரபரப்பான எபிசோட்ஸ் எல்லாம் அப்கமிங்ல வரப்போது. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். Mahanadi serial upcoming episode shooting ஸ்பாட்ல எடுத்த இந்த photos எல்லாம் பார்த்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? வரப்போற இன்ட்ரெஸ்டிங்கான அப்கமிங் எபிசோட்ஸ்க்காக எவ்வளோ பேர் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.